கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் சுயஸ்தானத்திலே செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. பொதுவாக சுயஸ்தானத்தில் செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது ஆறாம் பாவத்தில் ராகு, ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு, ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கொடுப்பானே. ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு இருந்து எதிரிகள் மண்டிடுவாங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை, எதிரிகள் மண்டிடுவாங்க. புரியுதுங்களா? கடன் வாங்கிடுவோமோ, பெரிய லெவலில் கடன் வாங்கிடுமோ, அப்படி பெருசாக நம்ம பயப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆவணி மாதம் 4ஆம் தேதி 20/8/2025 சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து உட்காரு. இதை விட வேற என்னங்க வேணும்? சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும்? ஆவணி மாதம் ஆன் the whole எங்களுக்கு எப்படிங்க இருக்கு? நல்லா தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லணும். சரி, இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவதுன்னா Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆவணி மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் சுயஸ்தானத்திலே செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. பொதுவாக சுயஸ்தானத்தில் செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது கன்னி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனம் உண்டு, ரொம்ப வந்து இன்டெலிஜென்ஸ் உண்டு, கிளவர்னஸ் உண்டு, ஷார்ப்னஸ் உண்டு. கச்ச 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 கச்சன்னு பேச மாட்டாங்க. வெரி குட் அப்சர்வர்ஸ். சட்டுன்னு கோவப்பட மாட்டாங்க, சட்டுன்னு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டி தான். ஆனால் சுயஸ்தானத்தை செவ்வாய் வந்து உட்காந்தும்போது எனக்கு என்னவோ தெரிலப்பா, என் தலைமையில ஒரு பூதம் வந்து உட்காந்துட்ட மாதிரி அப்படி ஒரு கோவப்படுற, அப்படி ஒரு இரிட்டேட் ஆகிற. எனக்கு பிடிக்கலன்னா நான் அமைதியாக போயிடுவேன் முதல்லாம். இப்போ எனக்கு என்னவோ தெரில, அதுக்கு மூஞ்சிக்கு மூஞ்சி பேசிடணும்னு தோணுது, கத்தணும்னு தோணுது, இதெல்லாம் தோணும். ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் நம்மளுக்கு செவ்வாய் சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு கோவம் வருது.
செவ்வாயை ஓவர்டேக் பண்ண விடக்கூடாது. நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி வந்து அமைதியாக, டீசெண்டாக, பொலைட்டாக இருப்போமோ அந்த மாதிரி தான் இருந்துக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கினீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, 6ஆம் பாவத்தில் ராகு, ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு, ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கொடுப்பானே. ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு இருந்தால் எதிரிகள் மண்டிடுவாங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை, எதிரிகள் மண்டிடுவாங்க. புரியுதுங்களா? கடன் வாங்கிடுவோமோ, பெரிய லெவலில் கடன் வாங்கிடுமோ, அப்படி பெருசாக நம்ம பயப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, 6ஆம் பாவத்தில் ராகு இருந்தாலும் குருனோட பார்வை அவர் மேலே இருக்குது. இதை குரு சண்டால யோகம் சொல்லுவாங்க. அப்போ ராகுனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது பெருசாக நம்மளுக்கு அஃபெக்டே பண்ணாது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் 7ல சனி, கண்டக சனி. கண்டக சனி இப்போ வக்ரம் தான் அடைஞ்சிருக்காரு. அப்போ பொதுவாக கண்டக சனி அப்படின் போது இந்த 2.5 வருஷமும் நம்ம செய்ய வேண்டியது ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், பயணம், பயணம் சார்ந்த கவனம். இப்போ இந்த நவம்பர் 17 வரைக்கும் அதை பெருசாக நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன்னா சனியே நம்மளுக்கு எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இல்லை. ஓகேங்களா? அது கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். தொழில் ஸ்தானத்துல குரு தொழில் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பொதுவா தொழில் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதை எப்படி செய்யலாம், என்ன மாதிரி செஞ்சா அந்த தொழில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பன்மடங்கா பெருகும், எப்படி நம்ம நேர்மையாகவும் செய்யணும், நியாயமாகவும் செய்யணும், நல்ல லாபமும் வரணும், நம்ம லாபத்தினால மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது, மற்றவங்க அஃபெக்ட் ஆகக்கூடாது, இப்படி நேர்மை, நியாயம், தர்மம், rules, regulations, norms, terms, conditions, forms, இப்படி எல்லாத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி செய்யக்கூடியவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தொழில் குரு. தொழிலில் இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக செய்வீங்க. பொதுவாகவே கன்னிக்கு புத்திசாலித்தனமாக தொழில் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பேர் உண்டு. இன்னும் குருவும் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால அதி புத்திசாலித்தனமாக தொழில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆவணி மாதம் 4ஆம் தேதி 20/8/2025 சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து உட்காரு. இதை விட வேற என்னங்க வேணும்? சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும்? பொதுவாக லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படின்னா ஒரு சுய ஜாதகத்தில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கா அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். லாபஸ்தானத்தில் சனி இருக்கா அப்படின்னா கட்டுக்கட்டாக சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தால் மூட்டை மூட்டையாக சம்பாதிப்பாங்க. லாபஸ்தானத்தில் ராகு இருந்தால் மூட்டை மூட்டையாக சம்பாதிப்பாங்க. வெளிநாட்டு வருமானம், இப்படி பல விஷயம் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் பன்மடங்கு லாபம் அப்படின்றது வரும். இப்போ ஃபாரின் ஏதாவது பிளான் பண்ணுறீங்க, ஃபாரின் போகலான்னு ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அங்கேருந்து நம்ம வந்து வருமானம் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இல்லை நான் ட்ரேடிங் பண்ணுறேன், அந்த ட்ரேடிங்கில் ஒரு நல்ல ஒரு லக் வர்றது, ஃபாரின் கரன்சிஸை கையாளுறது. இல்லைங்க நான் ஃபாரின்லலாம் வேலை செய்யலை, நான் ஒரு வியாபார ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறேன், அந்த வியாபார ஸ்தாபனம் முக்கியமாக பெண்கள் சார்ந்த தொழிலாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பெண்கள் சார்ந்த தொழில் எத்தனை இருக்குது? பெண்கள்னாலே புடவை இருக்குது, ஒரு பேஷன் ஜுவல்லரி இருக்குது, செப்பல் இருக்குது, ஹேண்ட்பேக் இருக்குது, காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது, ஃப்ளார்ஸ் இருக்குது, இந்த ஆடம்பர பொருட்கள், இந்த சோஃபாஸு, இந்த சினிமா ஃபீல்டில் இருக்கவங்க, இயல் இசை நாடகத்துறையில் இருக்கவங்க, இப்படி பெண்கள் சார்ந்த எந்த தொழிலாக இருந்தாலும், ஜுவல்லரி விட்டுட்டோம் பார்த்தீங்களா, இந்த ஜுவல்லரி, இந்த மாதிரி பெண்கள் சார்ந்து ஏதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் எக்ஸ்ட்ராடினரி ப்ராஃபிட் வருங்க. அதுக்கும் மேலே இல்லைங்க, நாங்கள் பெண்கள் சார்ந்தெல்லாம் தொழில் செய்யலை அப்படின்னாலும் பெண்களால் லாபம், பெண்களால் ஆதாயம், பெண்களால் ஒரு குட் லக் அப்படின்றத சுக்கிர பகவான் கொண்டு வந்து கொடுப்பாரு. எந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு நல்ல ப்ராஃபிட் அப்படின்றது வரும். நாங்கள் தொழிலெலாம் செய்யலாமா, நாங்கள் ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணுறோம், அந்த கன்சர்னில் இருக்க லேடிஸ் ஹையர் அஃபிஷியலாக இருக்கலாம், அவங்களால ஒரு சப்போர்ட், அவங்களால ஒரு இன்க்ரிமெண்ட், அவங்களால ஒரு ப்ளஸ், ஏதோ ஒரு விதத்தில், எந்த விதத்துலன்னு தெரியாது, அவங்களால என் மனசுக்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியும் வரும். லாபம் எந்த விதத்துலனாலும் லாபம் வரலாம். அந்த லாபம் மென்டலி எனக்கு அவங்க ஒரு சப்போர்ட்டாக இருக்காங்க, எனக்கு வந்து பாருங்கள் எக்கனாமிக்கலி அவங்க சப்போர்ட்டாக இருக்காங்க, என்னோட அப்லிஃப்ட்மெண்ட்க்கு அவங்க சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் பெண்களால் ஒரு லாபம், ஆதாயம், பெண்கள் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம், ஆதாயம் இப்படின்றது வரும். புரியுதுங்களா? 12ஆம் பாவத்தில் சூரியன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் சூரியன், அங்கே ஆல்ரெடி கேது இருக்காரு. அப்போ இறை நாட்டம், இறையுணர்வு, இறை நம்பிக்கை, கோயிலுக்கு போகலாம், தீர்த்த யாத்திரை போகலாம், இப்படி நிறைய நம்ம வந்து சுவாமி கோயிலுக்கு, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், இப்படி நிறைய விஷயம் தோணும். அங்கே சூரியனும் இணைவு அப்படின்றது அப்பா அம்மாவோட போகிறது, மாமனார் மாமியாரோட வெளியே போகிறது, அதே மாதிரி அப்பானோட ஒரு சப்போர்ட்னால ஒரு சொத்து பத்து வாங்குறது, ஒரு சுப விரயம் நடக்கிறது, அப்பானோட சப்போர்ட்னால மாமனாரனோட சப்போர்ட்னால ஒரு கார் வாங்குறது, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி ஆவணி மாதம் 14ஆம் தேதி இந்த சூரியன் கேதுவோட புதனும் வந்து இணைகிறாரு. ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் புதன் அங்கேயே இருக்கார். இந்த புதன் சூரியன் இணைவு அப்படின்றத புத்த ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால நிறைய பேருக்கு வந்து பாருங்க, முக்கியமாக கன்னி ஆல்ரெடி புத்திசாலிகள், அவங்களோட புத்திசாலித்தனம் இன்னும் பன்மடங்கு பெருகும், எழுதக்கூடிய திறமை அதிகரிக்கும், நான் எதையோ ஒன்று அனலைஸ் பண்ணுறேன், என்னோட அனலைசிங் கெப்பாசிட்டி அதிகரிக்கும், ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகாத மட்டும் பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ விஷயம் நடக்கும். அப்போ கன்னிக்கு எது அது பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, கண்டக சனி, அது ஒரு பெரிய ப்ளஸ். ரெண்டாவது தொழில் குரு தொழிலில் மேன்மை முன்னேற்றத்தை கொடுப்பார், அது ஒரு பெரிய ப்ளஸ். 11ஆம் பாவம் சுக்ரன் ஒரு பெரிய ப்ளஸ். 12ஆம் பாவம் சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ். அப்போ ஆவணி மாதம் ஆன் the whole எங்களுக்கு எப்படிங்க இருக்குது? நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லணும். சரி, இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவதுன்னா பொதுவாக வந்து பாருங்க, சனி பகவான் கண்டக சனியாக இருக்கிறதுனால இந்த 2.5 வருஷமும் உங்களுக்கு சனிக்குரிய பரிகாரம் தான். அப்போ கன்னி ஆல்ரெடி என்னோட பதிவில் பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன பாராயணம் பண்ண சொல்லியிருப்பேன் அப்படின்னு. பட் இருந்தாலும் திருப்பி நான் சொல்கிறேன், கோளறு பதிகம் தினம்தோறும் நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா நல்லதும் உங்களுக்கு நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.